ஓய்வெடுத்தனர். தீர்த்தகிரி வீரையன் மலையில் தங்கியிருக்கும் விஷயம் பக்கத்து ஊராருக்கு மாடு மேய்த்து கொண்டிருந்தவன் மூலம் காட்டு தீ போல அந்த செய்தி அக்கம் பக்கத்தினருக்கு பரவிவிட்டது. பயணக் களைப்பில் கண்ணயர்ந்திருந்த மூவரையும் சுற்றி சலசலவென்று பேசும் சத்தம் கேட்கவே தீர்த்தகிரி கண் விழித்து பார்த்தபோது ஒரே கூட்டம். ஒவ்வொருவரின் கையிலும் தின்பண்டங்கள், பழங்கள், பரிசு பொருள்கள் இருந்தன. ஐயா வீராதி வீரரே, இந்த பழங்களை சாப்பிடுங்கள், இந்த தின்பண்டங்களை சாப்பிடுங்கள், இந்த பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களது வீரத்திற்கு முன் இவைகளெல்லாம் சர்வசாதாரணம். இவ்விதம் அன்பு மொழியால் கூறி தீர்த்தகிரியை திக்குமுக்காட வைத்துக் கொண்டிருந்தனர். ஒரு சில பழங்களை மட்டும் வாங்கி உண்டார் தீர்த்தகிரி. அவரது சகோதரர்களும் மற்ற பரிசு பொருள்களையும் தின்பண்டங்களையும் அங்கிருந்தவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து விட்டனர். வந்தவர்கள் அனைவரையும் அருகில் அமரச் செய்தார். அமர்ந்தவர்களிடம், உங்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது உதவி தேவைப்படுகிறதா, ஏதேனும் குறை இருக்கிறதா என்று கேட்டார். பரவாயில்லை, வாழ்ந்து வருகிறோம் என்றனர். துன்பங்கள் ஏதும் இருந்தால் கூறுங்கள் என்றார் தீர்த்தகிரி. மைசூர் அரசர் அடிக்கடி வரிகளை கேட்டு தராதவர்களை துன்புறுத்துகின்றார் என்றனர் அந்த பகுதி மக்கள். அப்படியா, இனிமேல் நீங்கள் துன்பப்பட வேண்டியிருக்காது. நாம் யாருக்கும் அடிமைகள் அல்லர். வட்டி வரி கிஸ்தி கட்ட வேண்டிய அவசியமில்லை. எல்லாரும் ஒற்றுமையாயிருங்கள், ஒன்றுபட்டு வெல்வோம். அடுத்த முறை இந்த ஊர் பக்கம் வரும்போது உங்களுக்கு எவ்வித துன்பமும் இல்லாத அளவுக்கு செய்து விடுகிறேன். சரிங்கய்யா, அப்படியே செய்யுங்கள் என்று ஏகோபித்த குரலில் கூட்டத்தினர் கூறினர். நீங்கள் எங்களுக்கு அளித்த பழங்களுக்கும் என்றென்றும் நன்றி கூறிக்கொள்கிறேன். இப்போது நாங்கள் வேறு ஊருக்கு செல்ல வேண்டும், விடை கொடுங்கள், நாங்கள் வருகிறோம் என்று கூறினார். போய் வாருங்கள் ஐயா என்று விடை கொடுத்தனர் அனைவரும். மேலப்பாளையத்தில் நடைபெற்ற மல்யுத்த போட்டி, சிலம்பு சண்டை போட்டி, குதிரையை அடக்கும் போட்டி இவை மூன்றும் சுற்றுவட்டார ஊரினரை விழிப்படையச் செய்திருந்தது. போட்டியை கண்டவர்களும் காணாமல் சொல்ல கேட்டவர்களும் தீர்த்தகிரிக்கும் அவரது சகோதரர்களுக்கும் வழிநெடுக அன்பான வரவேற்பினை அளித்தனர். கொங்கு நாட்டின் பல்வேறு ஊர் மக்களின் நல்லாதரவை பெற்றதோடு ஊர்தோறும் உள்ள இளைஞர்களுக்கு வீர விளையாட்டு பயிற்சிகளை அளித்து கொண்டு பயணத்தில் 4-5 நாட்களை கழித்த வண்ணம் மேலப்பாளையத்திற்கு திரும்பிக் கொண்டிருந்தனர் மூவரும். வரும் வழியில் அரச்சலூர் மலையை அடைந்தனர். அரச்சலூர் மலையில் சற்று நேரம் தங்கி ஓய்வெடுத்துவிட்டு உணவு உண்டு ஓய்வெடுத்துவிட்டு மாலையானவுடன் மேலப்பாளையம் நோக்கி புறப்படலாம் என்று முடிவெடுத்து மூவரும் அங்கே